செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் வாசிப்பு பழக்கம் வந்து அனைவரிடமிருந்து குறைந்து கொண்டே இருக்கிறது. அதை மாற்றணும். அதுக்கு நமக்கு ஏதாவது செய்யணுங்கும் போது இந்த புஸ்தகம் கொடுக்கறது வந்து நல்லபடியாக இருந்துச்சு. அது ஒன்றாவதுலேருந்து காலேஜ் படிக்கிற கல்லூரி மாணவ மாணவியராக இருக்கட்டும், அரசியல் சார்ந்த எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் விருப்பப்படுறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை இளைஞர்களுக்கு தேவை யோகா, அதுக்கு மாதிரி இதையும் வேலைவாய்ப்புக்கு பயன்படுற மாதிரி அந்த மாதிரி புஸ்தகமும், பெண்களுக்கு அவங்களுக்கு கோலம், சமையல், சித்த வைத்தியம், இது மாதிரி ஒரு ஐநூறு வகையான புஸ்தகத்தை கொடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கோம். அதில் வந்து இந்த இப்போ உதாரணத்துக்கு இப்போ வீடு கட்ட வராங்க, மனை போட வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு மனையடி சாஸ்திரம் ஒரு புஸ்தகம் கொடுப்போம். கிரக பிரசவம் நடத்துகிறாங்களா அவங்களுக்கு ஒரு வாஸ்து புக்கு கொடுப்போம். படிக்கிறவங்களா அவங்களுக்கு என்ன தேவையோ, வர்றவங்க அனைவரோட தேவையோ எப்படியோ அவங்களோட மனசுக்கு பிடிச்சது மாதிரி மனசுக்கு விருப்பம் வர்ற மாதிரி புத்தகங்கள் வழங்கிட்டு வரோம். புஸ்தகம் மட்டும் வழங்குறது இல்லை, கூடுதலாக மக்களோட ஆதரவு நிறையா வந்ததுனால ஒரு விசேஷ காலம், ஒரு குறிப்பாக ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், முகூர்த்த ஓலை எழுத போகிறோம், முகூர்த்த கால் ஊன போகிறோம், இந்த மாதிரி ஒரு மங்களகரமான நிகழ்ச்சிக்கு அவங்க பழம் வாங்குறவங்களுக்கு ஒரு குங்கும சிமிழ், ஒரு மஞ்சள், ஒரு குங்குமம், அந்த தாம்பாளத்தில் வைக்கிறதுக்கு ஒரு கோல்டு கலர் பேப்பர் கொடுப்போம். அதே மாதிரி பரிசம், வளகாப்பு அது மாதிரி போகிறதுக்கு நம்மள்ட்ட பழம் வாங்க வரவங்களுக்கு ஒரு சந்தன கிண்ணம், சந்தனம், அவங்க எத்தனை தட்டு வருஷம் வைக்கிறாங்களோ அது பத்து தட்டோ இருபது தட்டோ ஐம்பது தட்டோ அதுக்கு தேவையான கலர் பேப்பர் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து அவங்கெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பதினாறு கும்பிட்டு பேர் வைக்க போனாங்கன்னா ஒரு பாலாடை, ஒரு அந்த குழந்தைக்கு போட்டிருப்பாங்க பேர் வைக்கிறதுக்கு வைப்பாங்க பதினாறாம் நாள் பேபி செட்டு, அதெல்லாம் கொடுப்போம். முதல்ல பிறந்த நாளுக்கு சொல்லும் போது அதுக்கு ஒரு உறிஞ்சி டம்ளர், ஒரு சின்ன கிண்ணம், ஒரு த ஒரு ஸ்பூன் இதெல்லாம் கொடுப்போம். அது மாதிரி பிள்ளைங்களுக்கு மொட்டை அடிக்க போகிறாங்க, பத்தி ஸ்டாண்டு, இது சார்ந்து இது இவங்களுக்கு பூரா புஸ்தகத்தை கொடுத்துட்டு வரோம்.